ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. மேச ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க தைரியமான குணம் உள்ளவங்க மேசராசிக்காரங்க சொல்றாங்க. ஏன் தைரியமான குணம் இருக்கும்? ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவானுங்க. வீரத்துக்குள்ள அதிபதி யாருன்னா மேசராசி சொல்லணும். அப்ப மேசராசியில பிறந்துட்டா கண்டிப்பாக ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இது நெருப்பு ராசி. நெருப்பு கிட்ட யாரும் கிட்ட போக முடியுமா? அதாவது மேசராசியுடைய குணம். ஒரு வேலை கொடுத்தா அது பட்டாசு மாதிரி வேகமா பார்க்கக்கூடிய குணம் மேசராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும்.
இந்த ராசியுடைய குணங்கள் அப்படி இருக்கும். நிர்வாக பொறுப்பு, எந்த வேலையை வேணாலும் மேசராசிகளை நம்பி ஒப்படைக்கலாம். அந்த வேலையை கரெக்டா பண்ணக்கூடிய பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கும். இவங்களை யாரு எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். கொஞ்சம் நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய குணம் மேசராசிகிட்ட இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப நீதி நேர்மையான சிந்தனை பயங்கரமாக மேசராசிக்கிட்ட இருக்கணும். வீரம், விவேகம், தன்மை எல்லாமே மேசராசிக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன், வரக்கூடிய ஜூன் மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசைகள் என்ன புத்திகள் நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய லக்ன அடிப்படையில திசா புத்திக்குள்ள கிரகம் எந்த இடத்துல நல்ல இடத்துல இருக்குதா இல்ல கெட்ட இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க. சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல், அங்க உயிருங்கிறது உங்க விதி ஜாதகம், பிறந்த தேதி பிறந்த நேரம் தான். அதை வச்சுதான் திசா புத்தியை வச்சுதான் அதை பார்த்துக்கிட்டு பலனை எடுக்கணும். இப்ப இந்த மேசராசிக்கு எது மாதிரி பலன் இந்த ஜூன் மாசம் வரப்போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா உங்க ராசிலேயே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டார். ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியே வந்துட்டார். அடுத்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், நாலு கிரகம் ஒரே பாவத்துல இரண்டாம் பாவத்துல, அதுவும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யுது. அடுத்து பதினோராம் பாவத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரய கிர விரயஸ்தானத்துல தான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. இதுல ஒரு மூன்று கிரகங்கள் மாறுறாங்க, பெயர்ச்சி ஆகுறாங்க. ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்க அமைப்பு தான் சுக்கிர பகவான் ஜூன் மாசம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவரும் மிதுன ராசிக்கு மூன்றாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவர் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலமாகிறார். இந்த புதன் பகவான் இந்த மாசத்துல இந்த மூன்று கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்ப ஜூன் மாசம் பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிக்கு வந்தது மிக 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 சிறப்பான பலன். சொந்த வீட்டுல செவ்வாய், இதனால வரையும் வாடகை வீட்டுல இருந்தார், இப்ப சொந்த வீட்டுல வந்து நிக்கிறார் செவ்வாய், சொந்த ஆட்சி பலத்துல வந்து நிக்கிறார். என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நம்ம ஒருத்தர் விருந்தாடியா போறதுக்கு எப்படி, நம்ம சொந்த வீட்டுல எப்படி இருக்கிறது எப்படி, அப்ப அது மாதிரியான பலன், சூப்பரான பலன், எதிர்பார்க்காத பலன், எதிர்பார்த்தவர டாப்பான பலன் மேச ராசிக்கு இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த ஜூன் மாசம் உங்க வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்தை காட்டக்கூடிய மாசம் கண்டிப்பா வரணும். இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி பனிரெண்டாம் பாவத்துல போய் இருந்தார். எங்க இருந்தாரு? பனிரெண்டாம் பாவகத்துல விரயஸ்தானத்துல போய் ஏறி இருந்தார். விரய செலவை பார்த்தவங்க நிறைய பேர். கரெக்டா நாற்பது நாள் எடுத்து பார்த்துங்க, கரெக்டா நாற்பது நாள் எண்ணியே பார்த்துங்க. நாற்பது நாள் நிறைய விரய செலவு மேச ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்துட்டாங்க. என்னென்ன விரயத்தை பார்த்தாங்க? தன லாப வருமானத்துல தன லாப விரயத்தை பார்த்துட்டாங்க நிறைய பேர். ஒரு ரூபாவோட சேமிக்க முடியல, சேமிப்பு வரவை விட செலவா வருது. எவ்வளவு பணம் எனக்கு வருது, ஆனா சேமிக்க முடியல, சரியாக வருமானம் பொருளாதாரம் பெருசா சிறப்பா இல்லை. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய பலனை எடுத்து பாருங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது. விரைய செலவு நான் சொன்ன மாதிரி வருமானம் இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. அதே மாதிரி குடும்பத்துக்காக நிறைய செலவுகள், இவருக்குன்னு சேமிக்க மாட்டார், குடும்பத்துக்காக நிறைய செலவுகளை பண்ணிட்டாங்க. எதுவுமே ஒரு பெருசா ஒரு ஒரு லைஃப்ல எந்த அனுகூலமும் கிடைக்கல. இந்த நாற்பது நாள்ல ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் நல்லா பாருங்க. ஜாமீன் போட்டு குடுக்கல் வாங்கல் பிசினஸ்ல ஒரு பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, காலில் அடிபடுறது, ஒரு சில பேர் கால் பகுதியில அடிபடுறது, உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், இது எல்லாமே பாக்குறது, நண்பர்கள்ட்ட ஒரு விரோதியாக நீங்க மாறுறது, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சில தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த மேச ராசிக்கரை எதிர்கொண்டாங்க. ஏமாந்து போறது, ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாற்றத்தை பாக்குறது, அது எந்த விஷயம்னா எடுத்துக்கலாம். செவ்வாய் ராகு காம்பினேஷன் யாரு ஜாதகத்துல சரியில்லையோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொன்ன விஷயம் இங்க மாறவே மாறாது.
அப்ப இந்த தடைகள்லாம் பார்த்துட்டாங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க கண்டிப்பா இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. கண்டிப்பா சொல்லலாம். ஒரு அலைச்சல், ஒரு கரெக்டா ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் இல்லை. ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது இங்க சரியான ஒரு மைண்ட் செட் உங்ககிட்ட இல்லை. ஒரு குழப்பத்துல இருந்தீங்க. கரெக்டா ஒரு இங்கிட்டு ஒரு பத்து நாள் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. ஒரு மனக்குழப்பங்கள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர், இது எல்லாமே மேசராசிக்காரங்க ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்தவங்க நிறைய பேர். சரி, இனிமேலாச்சும் நல்ல பலன் இருக்குமா? ஏன்னா உங்க உங்க சொந்த வீட்டுல ஆட்சி பலமா செவ்வாய் வரும்போது இது கண்டிப்பா அந்த சொந்த வீட்டுல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. எவ்வளவு இழந்தீங்க வாழ்க்கையில, எதுவுமே இழக்க மாட்டீங்க. இனிமே எடுக்கக்கூடிய நேரம் வருது மேசராசி, பாத்துக்கோங்க. கண்டிப்பா மேசராசிக்கு நீங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இனிமே எல்லாமே நீங்க ராஜாவா தான் மாறுவீங்க தவிர இங்க இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஏன்னா ரெண்டாம் இடத்து சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு போறாரு. எல்லா கிரகம் ஒண்ணு கூடி மூணு கிரகம் மூணாம் இடத்துக்கு போகுது. சூரியன், புதன், சுக்கிரன் சூப்பரான டாப்பு வெற்றி ஸ்தானத்துல போய் நிக்குது. என்னை பொறுத்த சொந்த வீட்டுக்கு செவ்வாய் வந்துட்டாரு, இப்ப ஏன் பயப்படணும்? கண்டிப்பா சொந்த இடத்துக்கு செவ்வாய் வர்றாருன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க வீட்டுக்கு வருதுன்னு அர்த்தம், உங்க குடும்பத்துல வருதுன்னு அர்த்தம். சுபகாரியம் வீட்டுல நடந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது, எழுதியே கொடுக்கலாம். நிறைய பேருக்கு சுபகாரியம் என்ன? திருமணம் சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேச போறாங்க மேச ராசிக்காரங்களுக்கு. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. அது காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம், எந்த திருமணம் சரி ஓகே ஆகும் இப்ப. அப்ப திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க மேச ராசிக்காரங்க. இதை எழுதியே கொடுக்கலாம், கண்டிப்பா உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் அனுகூலமா கண்டிப்பா கிடைக்க ஒரு வாய்ப்பை காட்டுது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, நான் இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன், இந்த பிளானுக்கு நான் போயிட்டேன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இப்ப இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. ஏன்னா அவர் அஸ்வினி நட்சத்திரத்துல தான் போறாரு. ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை அஸ்வின்ல தான் போறாரு. அப்ப போகும்போது ஆறாம் வீட்டதிபதி சாரத்துல போறா. அப்ப கடன் வாங்கியாச்சு, நீ இடத்த வாங்கு இல்ல பூமியை வாங்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண வைப்பார் செவ்வாய் பகவான். அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே வாங்கிக்கலாம். வீடு கட்டுறது இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா கேது போகக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய கால்களை போறாரு. இங்கிட்ட நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. இப்ப இடமோ பூமியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த ஜூன் மாசத்துல நீங்க பண்ணுவீங்க, கண்டிப்பா அது நடக்கும். இந்த பிளான் இருந்தா பாத்துக்குங்க. இது ரெண்டுக்குமே நான் ஓகே. அதே மாதிரி பாருங்க, நீங்க எங்க போய் லோன் கேட்டு பாருங்களேன், மேசராசிக்கு கடன் ரொம்ப நாளா பெண்டிங்ல கிடக்குது, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. நான் ஒரே ஒரு சைன் மட்டும் தான் பண்ண வந்தா எனக்கு லோன் கிடைக்குங்கிறாங்க. பாத்தீங்க, அவங்களெல்லாம் லோன் கிடைச்சிரும். இப்ப கடன் உதவி எங்க போய் கேட்டாலும் உங்களுக்கு உண்டு மேசராசி என்பவர்களுக்கு.
சரி சரி, வாங்கிட்டு வாங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகத்தெல்லாம் சொன்னல ப்ரெஷர் பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா. இப்ப நிறைய பேருக்கு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வந்தாவே வேலை உத்தியோகம் தேடி வந்துடும், கண்டிப்பா கிடைக்கும். லாங்லயோ இல்ல தூரத்துலயோ வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க எல்லாம் வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே வருங்க. ஒரு வேலையில ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மேசராசிக்கு வருது. அதை கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷனோ இடமாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவிக்கு போறது கண்டிப்பா உறுதி, இதை மாத்தவே முடியாது. வெளிநாட்டு நான் போய் முயற்சி பண்றேன், நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போறேன், வேற கண்ட்ரிக்கு எல்லாமே விசானா ஓகே ஆயிருச்சு, இன்னும் ஒரே ஒரு வேலை தான் வந்துடும் அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டு போயிருங்க நீங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை மாற்றத்துல உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரமோஷனோ ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா வருது மேசராசி. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருதுங்க, மாறவே மாறாது. சொந்த வீட்டுல நிக்கிறார். ஆறாம் வீட்டு அதிபதி எங்க இருக்கிறாரு? ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. யாரோட சேர்ந்திருக்காரு? சூரியோட சேர்ந்திருக்காரு, பஞ்சமாவதியோட சேர்ந்திருக்காரு. அப்ப இங்க கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை கொண்டாந்துருவாரு. சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு, கண்டிப்பா வரும். நல்ல வேலையா உத்தியோகத்துல உயர் பதவியா ப்ரமோஷன் ஆகும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி உள்நாடா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல அந்த கிரக அமைப்பு இருக்கணும். என்ன வேலைக்கு உள்ள தசாபுத்தி நடக்கணும், அங்க கழகத்துக்குள்ள பிரச்சனை நடக்கக்கூடாது. நிறைய பேருக்கு இங்க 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 கேட்பீங்க, ஆனா பலன் வந்து இங்க வேற மாதிரி இருக்கும். அப்ப கண்டிப்பா தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை சூப்பரா கொண்டாந்து கொடுத்துருவாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் வருது. உத்தியோகத்துல உயர் பதவி இதெல்லாம் வரும் கண்டிப்பா. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி இருந்தாலும் இந்த மாசத்துல கிடைச்சிரும். ஏன்னா அவர் எப்படி பார்த்தாலும் செவ்வாய் வந்து கார்த்திகை நோக்கி போவாரு. கண்டிப்பா இந்த மாசத்துக்குள்ள கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா வர்றதுக்கு உறுதி, கன்ஃபார்மா. இல்ல அரசாங்க வேலையில நான் ப்ரமோஷன் ஆகணும், நான் ஒரு மாற்றம் பண்ணா கண்டிப்பா மேசராசிக்காரங்க பண்ணக்கூடிய டைம் கண்டிப்பா வரும், பாத்துக்கோங்க. மெயினா என்னை பொறுத்தவரையும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இனிமே லாஸ் ஆகாது. நிறைய பேருக்கு லாஸ் ஆயிருக்கும், இனிமே ஆகாது. தொழில நல்ல லாபத்தை நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க, பாத்துக்கோங்க. கண்டிப்பா நடக்கும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. தொழில் சொந்தமா பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்க, உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில நல்ல லாபங்கள், முன்னேற்றங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்குங்க. அதுவும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. ரெண்டாம் வீட்டு ஆட்சி பலம், பத்தாம் வீட்டு ஆட்சி பலம், வேற ஒண்ணுமே கிடையாது. இது ரெண்டு தான் காரணம். ஏன் காரணம் சொல்றேன்னா இது ரெண்டு விஷயம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப தொழிலை ஆரம்பிக்க வேண்டியதானே, ஏன் யோசிச்சுக்கிட்டு? ரெண்டா நல்ல ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு இடமும் கோச்சாரத்துல நல்லா இருக்குது. பத்து கோடி பதினொன்னுல லாபத்துல போய் இருக்காரு சனி பகவான். அதுவும் யாருடைய கால்களை போறாரு? ரோஹிணத்துல போறாரு. இப்ப சாரி குரு ரோஹிணத்துல போறாரு, சனி பகவான் குருவுடைய கால்களை போறாரு, ரெண்டாம் வீட்டு சாரத்துல போறாரு. அப்ப கண்டிப்பா தொழில சூப்பரா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணா கரெக்டா பிளான் பண்ணி அடிக்கலாம், கரெக்டா சூப்பர் அடி அடிக்கலாம் தொழில. அப்போ ஜாதகத்துல நல்லா திசா புத்தி நல்லா இருந்தா அப்ப தொழில் சாதனம் சூப்பரா ஸ்ட்ராங்கா இருக்குது, கை தைரியமா இறங்கலாம். ரெண்டும் பத்தும் ஆட்சியா இருந்தா பண்ணிடலாங்க தொழில். தசாபதி மேட்ச் பண்ணி வந்துட்டா கண்டிப்பா தொழில் ஆரம்பிச்சிடலாம், சூப்பரா இருக்கும். புதுசா பண்றவங்க சரி, இல்ல இனிமே தொழில லாபம் இல்லாம சொல்றாங்க, அவங்க லாபமும் வரும் இனிமே பாத்துக்கோங்க.
ஏன்னா குருவுடைய கால்களை சனி பகவான் போறதெல்லாம் இங்க லாபம் கொண்டு வந்து காட்டுவார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயத்துல நிறைய விஷயம் சாதிக்கலாம். மெயினா போலீஸ் இந்த துறை உள்ளவங்களாம் நல்ல நல்ல பேர் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் பாருங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களா அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், இந்த செவ்வாய் பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை யாரெல்லாம் பாக்குறீங்களா அவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். மருத்துவர், பல் டாக்டர், மருத்துவர், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, இது எல்லாத்துலயும் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்புல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வருது பாத்துங்க இந்த காலகட்டம். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பட்டையை கிளப்புவாங்க மேசராசிக்காரன். ரியல் எஸ்டேட்டு, அடுத்தது நகை கடை வச்சிருக்கவங்க, இந்த துறையில இருக்கிறவங்க, நிறைய பேர் இந்த பெரிய பெரிய ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இந்த மாதிரி கடை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு மேசராசிக்கு. இப்போ வாழ்க்கையில ஒரு வசந்த காலமா வருது. நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா இருக்கு ஜாதகத்துல பாத்துக்கோங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா யோகத்தை எடுத்துடலாம். கண்டிப்பா வருது நிறைய பேருக்கு பாத்துக்கோங்க. ஏன் வருதுன்னா செவ்வாய் சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு, அதனாலதான் வருது. அஞ்சாம் வீட்டுக்கு போய் ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப உழைப்பு இல்லாத வருமானத்தை ரெண்டாம் இடத்து குடும்பத்துல கொடுக்குறாரு. அடுத்த பாயிண்ட் அதனால வருது. சூரிய பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரையில போறாரு. செவ்வாயுடைய காலில் நிற்கிறார். ஏன்னா உங்க ராசி அதிபதி சாரத்துல இருக்காரு. அதனாலதான் உங்களுக்கு அங்கே லாட்ரி யோகம் கிடைக்குங்கிறேன். அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களாம் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாம் தாராளமா. அதுக்காண்டி பணத்தை போட்டு அதில் பண்ணாம விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. தசாபதியை பார்த்துக்கிட்டு எந்த கிரகம் யோகமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் உண்டு. இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை பெருசா பாதிக்காது. இனிமே மருத்துவ சொல்ல சொன்னல, நிறைய பேர் மருத்துவமனை போயிருப்பீங்க, இனிமே பாதிக்காது. நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. லாட்ரி யோகம் நிறைய பேர் கண்டிப்பா மாற்றம் உண்டு. அப்ப எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் சாதிக்கலாம். பெண்கள் ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. மெயினா மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை பாருங்க, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி இனிமே நீங்க கிங்கா வருவீங்க பாருங்க. படிப்பு கல்வியில தடையே சொல்ல மாட்டார். நிறைய பேருக்கு நான் சொல்றேன், மேசராசிக்கு நல்ல லைஃப் சூப்பரா இருக்கு. மாணவ மாணவிகள் பாத்துங்க. சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு, ஒரு தைரிய சிந்தனை உங்களுக்குள்ள வந்துடும் பாத்துங்க. லைஃபை மாத்தி நீங்க அமைச்சுக்கலாம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள். இப்ப நம்ம நட்சத்திரம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் நிறைய இருக்கும். பிடிவாத குணமும் இருக்கும். ஆனா இந்த காரியத்தை ஜெயிக்க பார்த்தோன்னே அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அஸ்வினில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், ஒரு மாற்றம் இருக்கு.
ஒரு இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, உத்தியோக மாற்றம் உண்டு, வெளிநாடு யோகம் உண்டு, வெளியூர் யோகம் உண்டு, வீடு கட்டுற யோகம் உண்டு, வண்டி வாங்குற யோகம் இருக்கு, வாகனம் வாங்குற யோகம் இருக்கு. எங்க நீங்க லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும் இந்த மாசத்துல மட்டும். தனலாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் மாற்றம், வேலையில நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து தேடி வரும். மருத்துவ வேலை, மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, அடுத்து பார்த்தோன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே டாப்ல கொண்டு போவாங்க. அடுத்த நட்சத்திரம் பரணேஸ்வர பிறந்தவங்க. நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். இப்ப ஆசையெல்லாம் அனுகூலமாவே போகுது. மெயினா இடம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, அரசாங்க துறையில போறீங்க, அரசு மூலம் அனுகூலம் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒரு வருமான இன்கம் சேமிப்பு இருக்கு. உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது. உங்களை மதிக்காதவங்களாம் உங்களை மதிக்க போறாங்க. தலைமை பொறுப்பு போக போறீங்க, தன்மானம் உங்களை தேடி வரப்போகுது. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்குது. நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது, பாத்துக்கோங்க. பரணியில பிறந்தவங்க நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம். சொந்த வீட்டுல சுக்கிரன் ஆட்சி பதத்துல உட்காந்து, அதனால சொல்றேன், உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். வசந்த நேரமா உங்களுக்கு வரும். கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை வரும், சிங்க பாதையை நோக்கி போக போறீங்க பரணி பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை பிறந்தவங்க ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளு. கௌரவ அந்தஸ்தோட வாழ்வாங்க எப்போதுமே சரி. இவங்க எப்போதுமே நீதி நேர்மையோட கண்ணியம் கட்டுப்பாட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. யார் இதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஆளு. உதவின்னு வந்தா இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது கார்த்திகை பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க, உங்களுக்கு லைஃப் எல்லாமே சூப்பரா மாறுது. குடும்பம், ஃபேமிலியில நல்ல வருமானம், பொருளாதார வளர்ச்சி எல்லாமே இந்த ஜூன் மாசத்துல அதிகமா இருக்குது. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. டாக்குமெண்ட் பிரச்சனை கொஞ்சம் முடிவுக்கு வருது. சிறு சிறு பயணத்தை மேற்கொள்வீங்க, நல்ல ஒரு அது பயணமா வரும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு மதிப்பு வர வருது. அந்தஸ்து கௌரவம் உங்களை தேடி வருது. நீங்க போகக்கூடிய எந்த வேலையும் எல்லாம் ஒரு முயற்சி, ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.